குழந்தை ரொம்ப நேரம் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தா மேலு வலிக்கு. தொட்டல வச்சு ஆட்டோணும் அப்படின்னு தொட்டலானது கட்டி தொட்டல கொண்டு வந்து வச்சு அங்க தாளாட்டு பாடுறாரே அந்நேரம்.
குப்பியவோ
பாட்டி
தொட்டு
ஓ
பாட்டி சிலக்கண கொஞ்சம் சொல்லி கொடு பாட்டி.
கும்பிட்டு மேல வச்சு நல்லா கும்பிட்டு ஆட்டுங்க. மேல
சரி சரி, இது வார அப்படி என்றுதானே என்ன வீதம் சொல்லி தாளாட்டுகிறார் சமயம்.
ஆமா.
பாட்டியவோ
ஹரி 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 ராரோ ஹரி ஹரி ராரோ.
ராரோ எஞ்சாமி ராரி ராரி ராரோ
தூரி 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 தூரிய தூராரோ என் தங்கமே தூரி தூரி தூராரோ.
தோரி தோரி தோராரோ எஞ்சாமி தூரி தூரி தோராரோ
கண்ணே வாசலிலே வன்னி மாறோ தங்கமே பம்ம சங்கோ ராசர்குலோ
வாசாலையிலே வன்னிமாரோ எஞ்சாமி வம்மசமோ ராசரோளோ
ராசர்குலம் பெற்றெடுத்தோ ராணி முத்தே நீ உறங்கு.
ஆமாம் ராசரோளோ பெற்றெடுத்தோ எஞ்சாமி ராணி முத்தே நீ உறங்கு.
கண்ணே கண்ணே ஓடுதம்மா ஒரு தூரியே தங்கமே வஞ்சாடு பொன்பாதுமை
அம்மானைக்கு ஓடு அம்மா ஒரு தங்கத்துக்கோ வஞ்சாடு எம்பொன்பாதுமே
பொன்பாதுமே தூரியிலே என் தங்கமே பொய்யூரக்கோ செய்யும் அம்மா.
ஆடாடாட பொன்பாதுமே அத்தூரிலே தங்கமே பொன்னுரக்கோ அந்தும் அம்மா.
ஆடுதம்மா ஒரு தூரியே தங்கமே சஞ்சாடு பொந்தூரி.
அம்மா தங்கத்துக்காசைதுவார் ஒரு தூரியம்
கண்ணே அண்ணாலும் தூரியிலே என் தங்கம் சென்று நித்திரை செய்யும் அம்மா.
ஆடாடாடா கண்ணேலொன்றும் தூரியிலே தங்கமே அந்த செய்யும் அம்மா.
அடிச்சா நீ அழுகோ என் தங்கம் அடிச்சவரை சொல்லி அழு.
அம்மானைக்கு யாராழைத்து அண்ணியாரோதே தங்கம் மேடிச்சாரே சொல்லும் அம்மா.
அடிச்சங்களோ என் தங்கம் மேரளிய பூ செந்தாளையும்.
அம்மா உனைய அத்தையாடிச்சாரோ தங்கம் மேலிய பூ சென்றாரே.
மாமேராடிச்சங்களோ என் தங்கம் மே மல்லிய பூ செந்தாளையும்.
அம்மா உனையம்மாமே நாடிச்சாரோ தங்கம் மே மல்லிய பூ சென்றாரே.
யாரடிச்சா நீ அழுகோ என் தங்கம் அடிச்சவரை சொல்லி அழு.
அம்மானைக்கு யாராழைத்து அண்ணியாரோதே தங்கம் மேடிச்சவாரே சொல்லும் அம்மா.
தூரி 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 தூராரோ என் தங்கம் தூரி தூரி தூராரோ.
அம்மானைக்காரச்சாரே சொல்லும் அம்மா. தங்கம் கிளியோ செய்துவாரோ.
அள்ளி தேன விதச்சு என் தங்கம் மேருங்கிளியை காவல் வச்சு.
அம்மானைக்கு அள்ளி தேனாவை அழைச்சு தங்கம் மேருங்கிளியை காவல் வைத்தோம்.
அள்ளித்தேனோ அதிங்கோ வந்தோ இந்த அருங்கிளியை யாரடிச்சாவோ.
அம்மானைக்கு அள்ளித்தேனே அதிங்கோ வந்தோம். அம்மானங்காரங்கிளியே யாரடிச்சாங்க.
அங்கே தூரி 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 தூரிய தூராரோ என் தங்கம் தூரி தூரி தூராரோ.
அம்மானைக்கு தூரையதோரி தூராரோ என்மாராலே தூரி தூரி தூராரோ.
ஊங்கிச்சின்னு வார்த்தை. அடியே தாமரை தாமரை,
குப்பி
ஏன் குப்பி புள்ள தூங்கிடுதா?
சரி நான் ஆட்டினேன், நான் சித்த ஆட்டினேன், அப்புறம் மேலே நெய் நெய் நீ சித்த ஆட்டு.
நானா நான் நாலு காமிக்கிறேன்.
நான் ஆட்டுன மாதிரி கிட்ட பிடிச்சி ஆட்டு.
இல்ல குழந்தை சிரிக்குது பாட்டியோ?
சிரிக்காம என்னமோ அழுகுமா? அழுதுது. அப்புறம் கொஞ்சம் பால் காட்டுனா அது அழுவாம படுத்துக்குது.
அப்படியா?
ஆ
மிக்க சந்தோஷம் பாட்டி.
ஆ
ஆமா குழந்தை தூக்குத பாட்டியோ, கண்ணை கண்ணை மூடுது பாரு.
ஆ ஆமா, அப்ப சொருவும் இல்லை, தூக்கம் வந்தா கண்ணை சொருவு.
ஏ அப்படியா?
ஆ
ராரே ராரே ராரோ கண்ணே ராரி ராரி அரோ
ஹரி ஹரி ராரோ எங்க ஹரி ஹரி ராரோ.
உறங்காத கண்ணுக்கெல்லாம்
ஆஹா,
கண்ணேர் ஓட கொண்டு மையெழுதி
என்னோரங்காதோ கண்ணுக்கெல்லாம் என் தங்கமே ஓலை கொண்டு மையெழுதி.
தூங்காத கண்ணுக்கெல்லாம்
ஆஹா,
கண்ணேர் உறும்பு கிள்ளி மையெழுதி
இன்னைக்கும் தூங்காதோ கண்ணுக்கெல்லாம் என் தங்கமே துரும்பு கொண்டு மையெழுதி.
தூரி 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 தூங்கிடு தூங்கிடு தூங்கிடு.
அப்படியே விட்டு ரெண்டு கையில் தொட்டு கும்பிடுங்க சாமி.
அப்ப செல்லாண்டியுடைய ஆலயத்தில் ஆண் குழந்தைகள் இரண்டுக்கும் செல்லாண்டி அம்மன் தானே தாயிடத்தை தான் குழந்தை இருந்து தாய்ப்பால் குடிப்பாங்க.
குடிப்பாங்க.
குழந்தைக்குடைய பாலுக்கு என்ன பண்றது என்று சொல்லி
என்ன பண்ணுவாரு? ஆ
புளிப்பாலானது கொண்டு வந்து மக்கமார்களுக்கு புளிப்பாலானது பார்த்து செல்லாண்டி அம்மன் ஆண் குழந்தை இரண்டையும் செல்லாண்டியுடைய நிலவரைகளை வளர்த்தி வருகிறாங்க.
ஆ வருகிறாங்க.
எங்க அண்ணக்குடை தாமரை தானே பெண் குழந்தைக்கு பால்
ஆ
போது போது
கொடுக்கிறாம்னா
ஆ
எம்பெருமா மாயவர் தானே. அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் தாயிடத்துல தாய்ப்பால் குடிக்கிறதுக்கு முன்னாலே தங்கச்சி வந்து தாய்ப்பால் குடிச்சா அண்ணமார் எச்சப்பால் வந்து அச்சம் கலங்கிவிடும்.
ஆ குடிச்சு விட்டா கலங்கி விடும்.
ஆகையாலே அண்ணமார் வருகின்ற வரைக்கும் தாமரைக்கு தாய்ப்பால் கொடுக்கூடாது சொல்லி எம்பெருமான் வெண்ணெறி விட்டு பொழுது தாமரைக்கு மார்பங்கள் வட்டி விட்டது, தாய்ப்பால் சுரக்காம இருக்குது.
ஆ கொடுக்கக்கூடாது. ஆ ஆமா, புரியுது.
அப்ப தாமரை கவனிச்சு நாம் ஒரே ஒரு பிள்ளைய பெற்றிருக்கிற 3 குழந்தைக்கு வரம் வாங்கிட்டு வந்து இந்த ஒரு குழந்தைக்கும் பாலை கொடுத்து வளர்த்தலாம்னா அதுக்கு நம்மளுக்கு தாய்ப்பால் சுரக்கவில்லை, பால் கொடுக்கறதுக்கு ஒரு வழி இல்லைன்னு சொல்லி அட்டுப்பாலானது கொடுத்து அந்த பெண் குழந்தைய தாமரக்க வளர்ச்சி வளர்த்தி வருகிறாங்க வளநாட்டு மாளிகையிலே.
பெற்று ஆமா. ஆ வழி இல்லை. ஆ வடநாட்டு மாளிகையிலே.
ஆண் குழந்தைகளிடம் செல்லாண்டியுடைய நிலவரையிலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண் குழந்தைகள் பிறந்த உடனே காராம்பரட்சி அம்மையார்களுக்கு ஒரு ஆண் குழந்தையானது பிறந்திருக்கிறது.
பிறக்குது.
மணியங்குறிச்சியிலே மணிக்குழந்தாக்க ஒன்றர் மாலைகளிலும் சிவக்குழந்தாக்க ஒன்று மனைவி, மலைக்குழந்தாக்க ஒன்று மனைவி, அவர்களுக்கும் ஆணுக்கு ஒரு ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கிறது.
பிறந்திருக்கிறது.
தாமரை வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் வரட்டு பிணிகள் நீங்கி அனைத்து ஜீவன்களும் மக்களை பெற்று சந்தோஷமாக இருக்கிறாங்க வளநாட்டு மாளிகையிலே.
நீக்கி மாளிகையிலே.
இப்படி இருக்க கீகரை மேகரை 32 பாளையத்தில் வரட்டு பிணிகள் நீங்கின்ற பொழுது அந்த பாளையத்து மக்கள் யாவர்களும் தானே சாலம் மன்னங்கோளந்தே மனங்கூழந்து வார்த்தைய சாலம் மன்னங்கோளந்தே
மலையத்திலே நீக்கும். மனங்கொழுந்து
சந்தோஷம் பூரானந்தே பூரானந்தே
சலம் மனங்கொழுந்து மனங்கொழுந்து சலம் மனங்கொழுந்து
மனங்கோளந்தே மனங்கோளந்தே
சந்தோஷம் பூரண
இன்ப மனங்கோளந்தே மனங்கூழந்து நாட்டில் இன்பம் மனங்கோளந்தே
மனங்கொழுந்து
இருவசங்க பூரானந்த பூரானந்த
இம்மமானங்கொழுந்து மனங்கொழுந்து இம்மமானங்கொழுந்து
இன்பம் மனங்கோளந்தே மனங்கோளந்தே.
திருவாசங்கள் பூரண பூரண.
இப்படி யாவர்களும் எம்பெருமானுடைய அருளாலே சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறாங்க 32 பாளையத்து மக்களும்.
மக்களும்.
அதே போல நீங்கள் தான் சாமி போய் மனசார வேண்டிக்குங்க. குருணையாக்க ஒன்று தாமரக்க ஒன்று எப்படி மக்கள் நினைச்சு வணக்கம் வளர்ந்ததோ அது போல எங்களுக்கும் அடுத்த ஆண்டுக்குள்ள இந்த குறைகள் நீங்க வேணும் நல்லா வேண்டிக்கங்கன்னு வேண்டி திருநீர் வாங்கி வச்சுக்கோங்க.
பேர் நடக்கும்.